இது உங்கள் ஃபாஸ்ட் 18 செய்திகள். வணக்கம். மணக்குடி இணைப்பு பாலத்தில் லூர்தம்மாள் சைமன் பாலம் என்ற பெயர் பலகை பொருத்தப்பட்டது. கீழமணக்குடி மேலமணக்குடி இடையே இருந்த பிரம்மாண்ட பாலம் 2004ஆம் ஆண்டு குமரி மாவட்டத்தை தாக்கிய சுனாமி பேரலைகளால் கடலுக்குள் தூக்கி செல்லப்பட்டது. இந்நிலையில் அங்கு தற்காலிக இரும்பு பாலம் அமைக்கப்பட்டது. பின்னர் 21 கோடியே 30 லட்சம் ரூபாய் செலவில் சென்னை நேப்பியர் பாலம் போன்ற பிரம்மாண்ட பாலம் இந்த பகுதியில் அமைக்கப்பட்டது. இந்த பாலத்திற்கு காமராஜர் ஆட்சி காலத்தில் அவரது அமைச்சரவையில் மீன்வளத்துறை அமைச்சராக இருந்த குமரி மாவட்டத்தை சேர்ந்த லூர்தம்மாள் சைமனின் பெயரை சூட்ட வேண்டும் என்று பல்வேறு அமைப்பினரும் அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் அண்மையில் குமரி மாவட்டத்திற்கு வந்த தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இந்த பாலத்திற்கு லூர்தம்மாள் சைமன் பெயர் சூட்டப்படும் என்று உறுதியளித்துவிட்டு சென்றார். இந்நிலையில் குமரி மாவட்டத்திற்கு இன்று தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வருகை தரவுள்ள நிலையில் இன்று காலையில் இந்த பாலத்தில் லூர்தம்மாள் சைமன் பாலம் என்ற பெயர் பலகை பாலத்தின் இரண்டு பக்கத்திலும் பொருத்தப்பட்டது. இதனால் இந்த பகுதியில் உள்ள மீனவ மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பெயரை சூட்டிய முதலமைச்சருக்கு பாராட்டும் தெரிவித்து வருகின்றனர்.
கீழமணக்குடி மணக்குடி இணைப்பு பாலத்திற்கு எங்கள் மண்ணின் மைந்தர் திருமதி லூர்தம்மாள் சைமன் அவர்களுடைய பெயரை சூட்ட வேண்டும் என்று பல்வேறு அமைப்புகள் மூலமாக அரசுக்கு கோரிக்கை விடுத்தோம். கழிந்த முறை கன்னியாகுமரிக்கு வந்திருந்த நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று மணக்குடி பாலத்திற்கு லூர்தம்மாள் சைமன் பாலம் என்று பெயர் சூட்டினார்கள். அதனுடைய அடிப்படையில் இன்றைய தினம் அதற்கான பெயர் பலகை பாலத்திலே பொறிக்கப்பட்டுள்ளது. அதற்கும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.